அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் காண இருப்பது பழைய குற்றாலம், old Kutralam. இந்த old Kutralam போகிறவங்க அங்கே வந்து நல்லபடியாக குளிக்க முடியாது. கூட்டம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ரொம்ப வந்து அந்த ரெஸ்ட்ரிக்டடாக வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து என்ன செய்வாங்க, எல்லாரையும் வரிசையில் அனுப்பி 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் குளிக்க விடுவாங்க. அதை கவனத்தில் கொண்டு அங்கே போகிறவங்க போய்க்கிடுங்க. இப்போதைக்கு குற்றாலம் போகிறவங்க நிலைமையை அறிஞ்சு எப்படி இருக்குது அங்கே அப்படிங்கிறத பார்த்து போங்க.
குற்றாலம் பேரூராட்சி திமுகவா ஏடிஎம்கேனா? ரெண்டுமே ஈவனா இருக்கு. ரொம்ப நாளா ரெண்டு மூணு வாட்டி எலெக்ஷன் தள்ளி வச்சாங்க. யாரு கட்சி ஏடிஎம்கே தானே? ரெண்டு வாட்டி தள்ளி வச்சாங்க. ஏன்னா 5-5 சரியா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். தென்காசி இப்பதான் மாவட்டமா பிரிச்சாங்க. திருநெல்வேலி மாவட்டமா இருக்கு. சேகர் பாபு நாகசுப்ரமணியம் தான் சென்னையில். அவங்க ரெண்டு பேர் தான் அங்கே. நேருக்குலாம் வேலையே இல்லை.
போதா? சரி சரி, கோயில்லையா? சரி சரி சரி.
மணி 12 ஆயிட்டு. இப்ப நீங்க
போதா?
பழைய குற்றாலம்.
அந்த வந்துருச்சு, அவ்வளோதான்.
அண்ணா எல்லாம் வேணுமா?
இங்கே என்னையும் எடுத்துக்கோங்க.
பழைய குற்றாலம் எல்லாம் போய் குளிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க.
எப்படி எடுக்க கூடாது?
அந்தந்த அருவிக்கரையில் உள்ள பொருட்கள் பாதுகாப்பு அறையில் ஒப்படைத்துவிட்டு குளிக்க செல்லவும்.
பெண்கள் உடை மாற்றும் அறையில் மட்டும்தான் உடைகளை மாற்ற வேண்டும். சிசிடிவி கேமரா கண்காணிப்பில் அருவி பகுதி இருப்பதால் பொது இடங்களில் பெண்கள் உடை மாற்றக்கூடாது. அருவி பகுதி இருப்பதால் பொது இடங்களில் பெண்கள் உடை மாற்றக்கூடாது.
பெண்கள் குளிக்கும் பகுதியில் செல்போன் மற்றும் கேமரா மூலம் படப்பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது.
குளிக்கச் செல்லும் சுற்றுலா பயணிகள் இனம் தெரியாத நபர்களிடம் தங்களுடைய பொருட்களையோ குழந்தைகளையோ கொடுத்துவிட்டு குளிக்கச் செல்லாதீர்கள்.
சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவிப்பதாக இருந்தாலோ வேறு அவசர உதவிக்கு அருவிக்கரையில் அமைந்துள்ள போலீசாரின் உதவி மையத்தில்
இங்கே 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 போவோம்.
அந்தந்த அருவிக்கரையில் உள்ள பொருட்கள் பாதுகாப்பு அறையில் ஒப்படைத்து குளிக்க செல்லவும்.
ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ இருக்கிறது வந்து old Kutralam, பழைய குற்றால அருவின்னு சொல்லுவாங்க.
மாற்றும் அறையில் மட்டும்தான் உடைகளை மாற்ற வேண்டும்.
இந்த குற்றால அருவிக்கு இன்னைக்கு வந்து 30 7 ஜூலை 2022 காலையில் 12 மணிக்கு வந்திருக்கிறேன்.
கேமரா கண்காணிப்பில் அருவி பகுதி
பகுதியில் செல்போன் மற்றும் கேமரா மூலம் படம் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சரியான கூட்டமாக இருக்குது, நெருங்கவே முடியலை. அதனால் வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க குளிப்பதற்காக. எல்லாம் லைனில் நின்று அப்படியே ஒரு குளியல ஒரு 5 நிமிஷம் குளிச்சவொடனே விரட்டி விட்டுறாங்க. அதனால் இந்த இதுக்கு அருவிக்கு வர்றதை விட மெயின் ஃபால்ஸு மற்ற அருவிகளில் நீங்கள் வந்து குளிக்கிறது ரொம்ப நல்லது.
சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவிப்பதாக இருந்தாலோ வேறு அவசர உதவிக்கு அருவிக்கரையில் அமைந்துள்ள போலீசாரின் உதவி மையத்தினை அணுகவும்.
இதுக்கு வீண் டயத்தையும் பணத்தையும் செலவு பண்ணாமல் மற்ற அருவிகளில் போயிட்டு குளிங்க.
அவசர உதவிக்கு எண் 100.
இதை வந்து 5 நிமிஷம் கூட குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
குற்றாலம் காவல் நிலையம் தொலைபேசி எண்
இவ்வளோ தூரம் எங்கெங்கேருந்து பயணம் செஞ்சுட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. போலீஸ்காரங்க விட்டு விரட்டுறாங்க. அதனால் தயவுசெய்து இந்த அருவிக்கு வராமல் எங்கெங்கேயோ வேறு அருவிகள் இருக்குது, நல்ல ஃப்ரீயாக குளிக்கக்கூடிய அருவிகள் இருக்குது, அங்கே போய் குளிங்க.
0463317. குற்றாலம் காவல்துறை அறிவிப்பு. அருவி பகுதிகளையும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.